எங்க மச்சான் பரமமூர்த்தி வந்திருக்காரு.
ஆ
அவர்கிட்ட வந்து இந்த சூரனுங்க அலகண்டா ஜலகண்டா என்ன அடிச்சது கடிச்சு சொல்லிட்டு சொல்லி போறேன்.
ஆ ஆ சரி சரி, நான் சொல்ல மாட்டேன் விடு.
அவர்கிட்ட சொல்லாத, காலைல உன் வாயை தொடக்கிறேன் நான்.
ஆமாம், நான் பீத்துட்டு இருக்கிறேன், என் வாயை தொடங்கி போகிறேன்.
ஆ சரிடா.
டேய், என்னை அதாவது அடியோதனம் அழைத்து விட்டார்கள்.
ஆ ஆ ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் ஆ ஆ நான் சொல்ல மாட்டேங்க.
இந்த சமாச்சாரம் மச்சானுக்கு தெரிஞ்சா கேவலமா நினைப்பாரு. என்ன சொல்லாத? சரி சரி, நீங்கள் வாரு வாரும் மைத்தூனாரே வந்தால் சந்தோஷம்.
ஆ
வாரு வாரும் மைத்தூனாரே வந்தால் சந்தோஷம். வந்தா வீதங்கள் என்னமோ இங்கே வந்தா வீதங்கள். வா மச்சான், என்ன சௌகரியம்?
ஐயோ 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 யோ, கைய மேல வைக்காத பேசியா.
ஏ ஆ
டேய், நான் வாங்கின கடையில தான் மச்சான் சரக்கு வாங்கிறார் பழகுது.
ஆமாம் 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 ஆமாம்.
சரக்கு நான் வாங்குறாளா?
ஆ
ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? யோ, நான் பட்ட பாடி சொன்னதக்க கேடு, ஐயா பட்ட பாடி சொன்னதக்க கேடு, ஐயா பட்ட பாட்டா உன்னிடத்தில் சொன்ன போனாதக்க கேடு, பட்ட பாட்டை உன்னிடத்தில் எடுத்து சொன்னால் வெக்க கேடு. யோ, யாரோ அலகண்ட ஜலகண்ட வந்து என்ன அடியோதண்டம் அடித்து இந்த வைகுந்தத்தை கைப்பற்ற உண்டாயா?
இங்கே வந்தான்ல ஜானுங்களாரே, இங்கே வந்தான்ல.
ஆ இருங்க இருங்க, வைகுந்த வைகுந்த வைகுந்த.
டேய் டேய் டேய், நான் கேட்டது கொடுங்க. என் மச்சாங்கிட்ட வேணா என் மத்த வேணா கொடுங்கடா.
ஓ ஓ ஓ ஓ
ஆட்டு மந்தை போல தேவரையில கும்பல கூட பேசுறியா?
ஆ யாரு?
தேவரெல்லாம் கூடி என்ன பேசுறீங்க?
டேய், நீ வைகுந்த எடுத்துக்கல,
என்ன பேசுறியா? இங்க உனக்கு
டேய் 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 டேய்,
நான் என்னங்க தூரம் வந்துட்டேன்டா,
போடா
என்னடா வேலைங்க உனக்கு?
தூரம் வந்துட்டேன்.
போடா
ஆ
போடா.
டேய் டேய், என் மச்சான் நீ
போட, வெளியே போடா.
அட பொட்டா, மீச இல்லாத பொட்டா.
அடிச்சிருவீங்களா நீங்க?
ஏன் அடிக்க முடியாதா?
செத்த அடிச்சு பாருங்க.
யோ யோ ஐயா மான போத்த மான போத்த
மட்டும் ஒரு
ஏயா, அவனே வந்து அடியோத்தமா அடித்து வைகுந்த கைப்பற்றுனா என் மச்சான் என் மாமனா என்ன வாங்கிட்டியா?
ஆ உரம் வாங்கிட்டே நீ இன்னும் வாங்கணுங்கிற நானு உங்ககிட்ட தான் வந்தானுவன்.
உங்ககிட்ட வந்தானுங்களா?
ரெண்டு பேர் தான், ரெண்டு பேர் தான் வாங்கிக்கிறீங்க.
ஓஹோ,
உன் மச்சான அவன் அடிக்கலாம், அவன் முகத்துல இருக்க மீச டேய் வேகம் மட்டுமா?
டேய் டேய் ஓ ஒரு சின்னதை பூச்சி போ, சின்னதை பூச்சோல.
மச்சான்,
ஆ
இவங்க இரண்டு பேர் தான் அதாவது கைலாசத்தில் ஓடி வந்து என்னிடத்திலே வரங்களை கேட்டார்கள்.
ஆ வரங்களை கட்டல.
யோனின் வழியா பிறக்காதவங்க யாரோ பெண்ணாக இருக்க வேண்டும், அவங்களால தான் உயிர் போகணும் அப்படின்னு வரம் கேட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ கீ கீஞ்சு போச்சு,
வரத்தை கொடுத்துட்டேன். அடியோதனா அடிச்சானுவேன். நான் ஒன்ன தேடி வந்த ஒன்ன காவ, அதாவது எப்படியாவது நீ காபத்து பண்ணு கிடைச்ச நீ என்னடா உதவாங்கிறாள் அடங்குது.
கீஞ்சு போச்சு கிருஷ்ணகிரி வெள்ளியும் அவனுங்க. சரி ரைட்டு ரைட்டு நிட்டோம்.
சரி விடு, ஒரு அடி தான் அடிச்சா விடு மச்சான்.
ஏங்க அப்ப எறும்பு தூக்கிட்டு நிக்காத பகவானே என்ன?
ஆ எருவு புத்தாகுது எடை போ.
வரம் கொடுத்து விட்ட அவனுங்க வாங்கினானுங்க.
ஆமா ஏன்
கீஞ்சு போச்சு கிருஷ்ணகிரி வெள்ளியும். ஏயா கஞ்சா வீட்டுல யார் எதை கேட்டாலும் அவன் ஏக கஞ்சும் கேட்டானுங்க.
ஏன் இடம் கிடையாதா?
அதை நான் கொடுக்கிற பழக்கம் தானே, அதனால என்ன?
அது ஜானு சொல்லிட்டேன். ஆ ஆ அதனால அவன் கேட்டா நீ கொடுத்துட்ட. அதனாலதான் இப்ப மத்துனா என் மத்தியுனர் இங்க
ஏ
தங்கையோ எங்க
மைத்துனா இங்கே
எந்த தங்கையோ எங்கே
தங்கையோ எங்கே
எனக்கு அரிய தெரிய சொல்லும் மத்தியுனரே,
அரிய தெரிய சொல்லும் மைத்துனரே.
அரிய தெரிய சொல்லும்.
ஒரு நாகநாத
யோ, இப்ப நீ சொன்னிய வரம் கொடுத்தியா, உலகத்திலே யோனி வழியில் பிறக்காதை வருவதற்கின்றாரோ உன் தங்கச்சி எங்க போயிருக்கு?
ஆமா,
மொத்தல என் தங்கச்சி எங்க இருக்குது?
யார் தங்கச்சி? ஒருவேளை என் தங்கச்சி கேக்குறாங்க.
இல்ல இல்ல என் தங்கை எங்கன்னு கேட்டேன்.
ஓஹோ, தனிமையா வந்திருக்கிறனே, காரணம் என்னன்னு கேட்கல.
கைலாசத்தில் நீ மட்டும் வந்து தேடி வந்திருக்கிறிய, தனியா வந்திருக்கிற. ஆமா.
வேதங்களை வழக்கம் போல் கேட்டால் அவள் சிந்து நதி ஓரத்திலே சின்ன முத்து மாரியாக பிறக்கும் என்று சாபத்தை கொடுத்து விட்டேன்.
ஆ யோ, சாபத்தை கொடுத்து விட்டியா?
ஆமா.
சின்ன முத்து மாதிரி ஆகுதா? யோ, உலகத்துல என் தங்கை ஒரு ஆள் இல்லை என்றால் யார் நம்ம என்று பேரும் ஒண்ணும் பண்ண முடியாது.
அதனால்
உன்ன போல ஆயிரம் பரமூர்த்தி சென்றாலும் அந்த அலகண்டன ஜலகண்டனை மடிக்க முடியாது.
முடியாது
என்ன போல ஆயிரம் பரம ஆயிரம் பகவான் சென்றாலும் அவங்கள மடிக்க முடியாது.
முடியாது.
என் தங்கை உலகத்திலே யோனி வழியா பிறக்காத ஆள் என் தங்கை ஒரு தான்.
பெண், அதாவது யோனியுடைய பிறக்காத பெண் அவங்கதான்.
ஆமா,
அவங்க போடு
அதனால
என் தங்கையை அழைத்து அவனுங்க ரெண்டு பேரும் உருவத்தை மாத்தி.
இல்ல போட்டி இல்லம்மா, போட்டிக்கு இல்லாமா
அதாவது உன் தங்கை வந்தாதான் கொல்ல முடியும்.
ஆமா ஆமா, ஆ ஆ ஆ நாமா நான் உனக்கு தண்ணி போட்டு ஒப்பா சேகியம் பண்றாள் செய்யறவரு.
சின்ன முத்து மாரியா நம்ம அங்க போகணுன்ற மச்சான், எதா இருந்தாலும் நீ செய்யறவரு இல்லைங்க. அதாவது உன் தங்கை பிரிந்தாலும் கொண்டு வந்து விட்டுட்டு போற ஆள் புண்ணியவானி.
ஆ
அதாவது இப்ப நேராக அங்க செல்ல வேண்டும்.
ஆ
நான் மின் நான் பின்னாடி வரேன், நீ முன்னாடி போயினே கிளம்பு.
அந்த சிந்து நதி தன்னை தேடி, அந்த சிந்து நதி தன்னை தேடி
ஆ
இந்த சீராகாடே தானாடந்தா
பத்து பத்தா தெரியுமா?
சீதாளனோ தான் நடந்தே.
தெரிய மாட்டேது.
இப்படியாக தேவரெல்லாம் ஒன்று கூடி
அங்கிருந்து
ஆ
சிந்து நதி தேடி வர
அங்க பத்தா தெரியுது,
வர
அந்த சிந்து நதியிலே வாழும்படியான
இங்க பத்தா தெரியும்.
ஆ
சின்ன முத்து மாரியம்மன் தற்பாராக போகுது.
ஆ ஆ
வரத்து சாமி வேஷம் யாருக்காவது சாமி வந்துட போகுது.
வர ஓட்டு
ஆ
உங்க விட்டுற போது எங்களை போட்டு கோயப்படுவாங்க.
வர ஓட்டு.
ஆமா ஆமா.
சின்ன முத்து மாரி தற்போம்.